12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிங்க. 12:1 வாசிங்க.
எப்ராயிம் காற்றை மேய்ந்து கொண்டற்காற்றை பின்தொடருகிறான். அவன் நாள்தோறும் பொய்யையும் கேட்டையும் வர்த்திக்க பண்ணி அசீரியரோடே உடன்படிக்கை பண்ணுகிறான். எகிப்துக்கு எண்ணெய் கொண்டு போகப்படுகிறது.
இந்த ஒரு வசனம் மட்டும், இதுல உள்ள ஒரு 3 முக்கியமான தீர்க்க தரிசனம் இருக்கு. மூணும் இந்த கொரோனா பீரியட்லேயே நிறைவேறிடுச்சு. நமக்கு தெரியாது, ஆனால் வசனத்தில் உள்ளது, அது நிறைவேறதுக்கான ப்ரூஃபும் இருக்கு. அப்பதான் ஆண்டவர் இதை வாசிக்கும் போது தான் இது நடந்ததெல்லாம் ஆண்டவர் எடுத்து சொன்னார். முதலாவது, எப்ராயிம் காற்றை மேய்ந்து கொண்டற் காற்றை பின்தொடர்கிறான். காற்றை மேய்ந்துனா என்ன? காற்றை மேய்தல்னா என்ன? இப்போ நமக்கு தெரிஞ்ச ஒரு வசனம் இருக்கு, 23ஆம் சங்கீதம். கர்த்தர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில் நடத்துகிறார். புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, எனக்கு சாப்பாடு கொடுக்குறாரு. நார்மலாக எடுத்துக்கிறோம், நாம ஸ்பிரிச்சுவலாக போல நார்மலாக எடுத்துக்கிறோம். எனக்கு ஆண்டவர் ஆகாரம் கொடுக்குறாரு, என் சர்வைவல், என்னை காப்பாற்றுறார், ஜீவனத்துக்கான காரியத்தை கொடுக்கிறார் அப்படின்னு அர்த்தம். கடைசி காலத்தில் எப்ராஹிம் என்ன செய்வானா, ஏன்னா 3ஆம் அதிகாரத்திலே கடைசி நாட்கள் வந்துருச்சு. கடைசி நாட்களில் எப்ராஹிம் என்ன செய்வானா, காற்றை மேய்வான் அப்படின்னு இருக்கு. காற்றை மேய்வாங்களா? காத்துல சாப்பாடு இருக்குதா? காற்றுல சர்வைவல் இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நம்ம ஒவ்வொன்றை டிபெண்ட் பண்ணி இருப்போம். பிஸ்னஸ்க்கு, நம்ம சர்வைவலுக்கு. இந்த கடைசி 20 வருஷம் எதை டிபெண்ட் பண்ணி இருக்கிறோம் தெரியுமா? நாம நம்முடைய சர்வைவல் காற்றை நம்பி தான் இருக்குது. அது என்னங்க காற்று? கொரோனா நேரத்தில் தான் அது ஹை லெவலுக்கு போச்சு. அது என்ன காற்று அப்படின்னு கேட்டிங்கன்னா வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் யூஸ் பண்ணுற இன்டர்நெட்டு, நீங்கள் யூஸ் பண்ணுறதான வைஃபை, செல்ஃபோன், ஏடிஎம் மிஷின், இது எல்லாமே எதில் இயங்குது? காற்றுல இயங்குது. அவ்வளோதான். இப்போ நீங்கள் செல்ஃபோன் வச்சுருக்கிறீங்க, அது எதனால் ஆக்டிவேட் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க காற்று. நீங்கள் ஒருத்தரை கூப்பிடுறீங்க, இன்னொருத்தருக்கு போகுது. எது வழியாக போகுது? காற்றின் வழியாக போகுது. நம்ம தாத்தா காலத்துலலாம் ஃபோன் இருக்கும், வீட்டில் ஒரு ஃபோன் இருக்கும், பார்த்துருப்பீங்க, இப்படி சுற்றி விடுவோம். அந்த ஃபோன் காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒயர் போய் கனெக்ட் ஆகும். அந்த ஒயரு நம்ம ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸில் போய் கனெக்ட் ஆகும். அது ஒரு கம்பி தந்தத்தில் கண்டு கம்பியில் போய் அந்த ஒரு இது இருக்கும், தூணில் அது கம்பி வழியாக, அது பேர் கம்பி உள்ள தந்தி முறை. இப்போ நாம் யூஸ் பண்ணுறது எல்லாமே கம்பி இல்லா தந்தி முறை, எல்லாமே காற்று, எல்லாமே காற்றுல போது. கவனிங்க, அந்த ஆன்லைன் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாமே, அது குறிப்பாக கொரோனா நேரத்தில் எல்லாமே ஆன்லைனாக மாறிடுச்சு. எந்த அளவுக்கு எல்லாமே ஆன்லைன்னா, படிப்பு ஆன்லைன், வேலை ஆன்லைன். ஒரு பெரிய பெரிய நகரங்களில், அதாவது பெங்களூர், நம்ம கோயம்புத்தூர், அப்புறம் சென்னை, திருச்சி, மதுரை, பெரிய பெரிய நகரங்களில் சாப்பாடுமே ஆன்லைன்.
இது அத்தனையும் காற்றை அடிப்படையாய் கொண்டது. இந்த காத்து தான் கடைசி காலத்தில் மைய பொருள். எப்ராயிம் காற்றை மேய்ந்து. இன்னைக்கும் நம்மளை ஆன்லைன்ல கொண்டு வந்துட்டாங்க. இன்னும் ஒரு 6 மாசம் எழுதி வச்சுக்கோங்க, நீங்க டிஜிட்டல் மணிக்குள்ள போறீங்க. ஆல்ரெடி டிஜிட்டல் மணினா இருக்கு. டிஜிட்டல் மணினா என்ன? ஒன்றும் இல்லை, கார்டு சிஸ்டம் இருக்குல்ல, கார்டு ஸ்வைப் பண்றீங்கல்ல, இந்த கார்டு மொபைல் இது மட்டும்தான் இருக்கும். நீங்க யூஸ் பண்ற கை பணம் இருக்காது. எந்த பணம்? ரூபா நோட்டு, சில்லற இது இருக்காது. எல்லாமே டிஜிட்டலா மாறிடும். அப்படி ஆகுமா? அதுக்கான வேலை முடிஞ்சிருச்சு. ஒரு 6 மாசம் பெரிய பெரிய இடங்கள் எல்லாம் மாறிடும். கொஞ்சம் கொஞ்சமா சின்ன சின்ன ஊர்களுக்கு மாறும். அதுக்கப்புறம் நீங்க காசு என்ன பண்ணுவாங்கன்னா, திடீர்னு உங்களுக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க. என்ன அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்கன்னா, உங்கள் கையில் உள்ள பணங்களை எல்லாம் இத்தனை நாளைக்குள் கொண்டு போய் வங்கியில் செலுத்தி விடுவோம், உங்க அக்கௌண்ட்ல செலுத்திடுங்க, அதுக்கப்புறம் பணம் செல்லாதுன்னு சொல்லிடுவாங்க. உங்களுக்கு ஒரு டைம் கொடுப்பாங்க. ஆனால் நீங்க போய் அதை செலுத்துவீங்க. அதுக்கப்புறம் உங்க ஃபோன் வழியாகவோ கார்டு வழியாகவோ அல்லது ஃபோன்பே அல்லது ஜிபே இதுதான் இருக்குமே ஒழிய, இந்த கையில் உள்ள பணம் அப்படின்னு நீங்க தொட்டு பார்க்குற பணம் இருக்காது. எல்லாமே காற்று, அத்தனையும் காற்று. எபேசியருக்கு எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரம் 1-2 வசனங்கள் வாசி.
அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாயிருந்த உங்களை உயிர்ப்பித்தார். அவைகளில் நீங்கள் முற்காலத்திலே இவ்வுலக வழக்கத்திற்கேற்றபடியாகவும்
இவ்வுலக வழக்கத்துக்கு ஏற்றபடியாகவும்
கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்தில் இப்பொழுது கிரியை செய்கிற ஆகாயத்து அதிகார பிரபுவின் ஆவிக்கேற்றபடியாகவும் நடந்து கொண்டீர்கள்.
இந்த ஆகாயத்து பிரபுன்னு இருக்குல்ல, according to the prince of the power of the air. இப்ப எழுதின வசனம் பாருங்க, இக்காலத்தில் உங்கள் மத்தியில் கிரியை செய்கிற ஆகாயத்து பிரபு. ஆகாயங்கிற வேர்டுக்கு கரெக்டான டிரான்ஸ்லேஷன் என்னன்னா, prince of the power of the air, காற்றின் அதிபதினு அர்த்தம். கடைசி காலத்துல காற்றின் அதிபதி தான் கிரியை செய்யுமா. இப்போ அந்த காற்றுக்கு அதிபதியினுடைய காலம் தான் வந்திருக்குது. நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, வருகை நடக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி கர்த்தர் எல்லா காத்தையும் பிடிப்பார்னு பைபிள்ல இருக்கு. 7ஆம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷம் 1, 2, 3 வசனத்தை வாசிச்சிங்கன்னா, எல்லா காற்றையும் நான் பூமியின் 4 காற்றுகளையும் பிடித்திருக்க கண்டேன் அப்படின்னு வசனம் இருக்கும். எதுக்கு சொல்றேன்? இப்ப காற்றின் அதிபதி காலம் அதுதான் ஓசியாவின் புஸ்தகத்துல வருது. இப்ப நாம காற்றை மேய்கிற காலம். அதுலயும் பர்டிகுலர் ரெண்டாவது லைன் என்ன சொல்லுது பாருங்களேன், அவன் கொண்டர் காற்றை பின்தொடர்வான் அப்படின்னு இருக்கு. இந்த கொண்டர் காற்றை பின்தொடர்வான் அப்படிங்கிறதுக்கு இங்கிலீஷ்ல என்ன இருக்கும்னா, இந்த விண்ட் ஃப்ரம் the ஈஸ்ட்னு இருக்கும். கிழக்குல இருந்து வீசும் காற்று. என்ன ஒரு அற்புதமான தீர்க்க தரிசனம் தெரியுமா?
இந்த இன்னைக்கு நம்ம உலகத்தையே ஆள்ற டெக்னாலஜி 2G 3G 4G வரைக்கும் எங்கிருந்துன்னு பார்த்தீங்கன்னா வின் ஃப்ரம் வெஸ்ட், அதாவது மேற்கத்திய கண்டுபிடிப்பு, அவங்க தான் அதை கொண்டு வந்தாங்க. ஆனால் 5G இருக்கு பாருங்க, இப்போ இருக்க டெக்னாலஜி, இப்போ சொல்லக்கூடிய இந்த 5G technology இருக்கு பாருங்க, இது வின் ஃப்ரம் the east. இதை கண்டுபிடிச்சது சைனா ஹுவே நிறுவனம். வின் ஃப்ரம் the east பர்டிகுலரா அடுத்து 6G வரப்போகுது, அது வின் ஃப்ரம் the east, அதுவும் ஜப்பான்ல இருந்து. இந்த கடைசி காலத்தை உலகத்தை ஆளுகை செய்ய போகிற அத்தனையும் the wind from the east. இப்ப இதைத்தான் எப்ராஹிம் பின்தொடர்கிறான்னு இருக்கு. இப்ப என்ன அர்த்தம்னா, இப்ப இதை பேஸ் பண்ணி தான் உலகத்தையே அவங்க ஆளுகை செய்ய போறாங்கன்னு அர்த்தம். இந்த 5G, இந்த காத்தை மேயறது, இந்த காத்தை கண்ட்ரோல் பண்றது, இது எல்லாமே இப்போ ஒரு 30 வருஷமா நடக்கிற சம்பவம். ஆனா நீங்க வாசிச்ச வசனம் 2500 வருஷத்துக்கு முன்னாடி பைபிள்ல உள்ள சம்பவம். அல்லேலூயா. நம்ம பைபிளை எப்படி பார்க்குறோம்? ஏதோ ஒரு ஓல்டு புக்கா பார்க்குறோம். இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜியிலிருந்து இனி வரப்போற டெக்னாலஜி வரைக்கும் அதில் 100% ஆண்டவர் சொல்லி வச்சிருக்கிறார். நீங்க தானியேல் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை வாசிச்சு பாருங்க. ஆண்டவர் அதுல தெளிவா சொல்றாரு, பூமியின் 4 திசைகளிலுமிருந்து 4 காற்றுகள் சமுத்திரத்தின் மேல் வீச கண்டேன்னு சொல்லிட்டு அடுத்த வசனம், 4 ஜீவன்கள் சமுத்திரத்திலிருந்து எழும்பி வர கண்டேன். 4 ஜீவன்களும் 4 ராஜ்யம்னு இருக்கு. இந்த காத்துக்கும் ராஜ்யத்துக்கும் மிகப்பெரியதான சம்பந்தம் இருக்கு. அதுல ஒண்ணுதான் இப்ப நம்ம கிட்ட கிரியை செய்யுது, ஆகாயத்து பிரபு. கடைசி காலத்துல இந்த காத்து, வின் ஃப்ரம் ஈஸ்ட், இந்த மீடியா எல்லாம் அவங்க தான் முழுக்க முழுக்க. இன்னைக்கு உலகத்தையே கண்ட்ரோல் பண்ணணும்னா இந்த இன்டர்நெட்டையும் இந்த சேட்டிலைட்டையும் எவன் கண்ட்ரோல் பண்ண போறானோ அவன் கண்ட்ரோல்ல தான் உலகம் போக போகுது கொஞ்ச நாளைக்கு. ஒபதியா புஸ்தகம் 4ஆம் வசனத்தில் ஆண்டவர் சொல்றாரு, நீ வானத்துக்கு ஏறி நட்சத்திரங்களுக்கு நடுவே உன் கூட்டை கட்டினாலும் நான் உன்னை அங்கே இருந்து விழ பண்ணுவேன். இப்ப நட்சத்திரத்தை கூட்டுக்கு நடுவில் போய் நட்சத்திரம் கட்டிட்டாங்க. இப்போ வேர்ல்டு ஃபுல்லா சேட்டலைட் முழுக்க முழுக்க நம்மளை கொண்டாந்துட்டாங்க. காற்றுக்கு அதிபதி இக்காலத்தில் கிரியை செய்கிறது, கொண்டர் காற்றை பின்தொடர்கிறான். அற்புதமான தீர்க்க தரிசனம். கடைசி காலத்தில் இவங்களுடைய ஆளுகைக்கு தான் நம்ம உட்பட்டிருக்கிறோம். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்ம டெக்னாலஜி காலத்தில் வந்துட்டோம், பைபிளுக்கும் ஆண்டவருக்கும் சம்பந்தம் இல்லைன்னா நினைக்கக்கூடாது. இன்னைக்கும் உலகம் தேவனுடைய கண்ட்ரோலுக்கு கீழே தான் இருக்கிறது. அதை தாண்டி யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. நாம தான் இந்த காலத்தை மட்டும் பார்க்குறோம். ஆண்டவர் 6000 வருஷமா பூமியில் இருக்கிற எல்லா காலத்தையும் பார்த்து முடிச்சிட்டார்.
ஆதாம்ல இருந்து நம்ம காலம் வரைக்கும் அவர் பார்த்துட்டாரு. நம்ம தான் ஒரு 30 வருஷம், 40 வருஷம், 50 வருஷம் இந்த உலகத்தை பார்க்குறோம். அதுலேயே நாம என்னமோ அந்த உலகத்தையே மொத்தம் தெரிஞ்ச மாதிரி நினச்சிக்கிறோம். நம்ம ஆண்டவர் தெரிஞ்சு தான் இந்த பூமியை இந்த லெவலுக்கு விட்டு வச்சிருக்கிறார். இன்னைக்கு காத்து அவர் கண்ட்ரோலுக்கு வரும் ஒரு நாள். காற்றை அதட்டுகிறவர் ஒருவர் இருக்கிறார். மேலிருந்து எல்லா கூட்டையும் கீழே தள்ளுவார். அதற்கு பிறகு சர்வ வல்லமை உள்ளவர் ஆளுகை செய்கிற காலம் ஒன்று வரும்.